எரிக்கர பூங்காற்று நீ போற வழி தென்கிழக்கோ.
ஏம்பா பாட்டு பாடுறத வேலை செய்ப்பா.
நான் பாட்டு பண்ண உனக்குடா, உன் வேலை செய்யடா.
இந்த மாதிரி கூட கூட பேசாத, உன் முன்னாடி இருந்து வேலை செய்யணும் நானு.
முன்னால செஞ்சா எனக்கு, பின்னால் செஞ்சா எனக்கு, உனக்கு என்னடா நோவுது? நான் ஏதோ பாட்டு பாடி வேலை செஞ்சுக்கிறேன்.
பாட்டு நல்லா இல்ல, எதனா பொண்ணு பாடலாம்னு கேட்கலாம், நீ பாடுறது யாரு கேட்க முடியும்?
பொண்ணு வேணுமா பொண்ணு? எட்டு ஆச்சுன்னா அவ்வளவுதான்.
யோ நாயா கத்தி எடுக்கிறியா?
முதலாளியா ஏதோ பொண்ணு பாடணுமா இவர் கேட்பாராம்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
யோ வேலை செய்யுங்க நாயா, நீங்க பாட்டு ஏதோ பேசிக்கிறீங்க.
ஒண்ணும் இல்ல, ஏதோ பாட்டு பாடி வேலை செஞ்சுக்கிறான். இவருக்கு வந்து பொண்ணு பாட்டுனா தான் பிடிக்குமா?
நாயா பொண்ணு பண்ணாதான் உனக்கு பிடிக்குமா?
போனா போ, நீ ஏன் டென்ஷன் ஆகுற? போ.
ஒழுங்கா கத்தாம ரெண்டு பேரும் வேலை செய்யணும்.
அவங்க கிட்ட சொல்லாத, நான் கம்முன்னு வேலை செஞ்சுக்கிறான். இவன் தான் கோவத்தை கலப்புறான்.
எப்பா சாமி, நீ ஏதாவது பாடி தொலை, நான் எதுவும் கேட்கல.
நீ என்னத்தடா கேக்குற? அவனை உன்னாட்டி என் பேச்சுக்கு வா, தூக்கி மேல போட்டுறேன்.
முதலாளிக்கிறாரு, வா போய் பேசலாம்.
வாயா சொர, என்ன ஒன்பது நாள் ஆளையா காணா?
ஒன்பது நாளா ஜுரம், முன்ன மாதிரி வேலை செய்ய முடியலண்ணா.
இதுக்கு முன்னாடி மட்டும் வேலை செஞ்சு கீசியானா சும்மா தானே உட்காந்து கிடப்பேன்.
ஏய் வேலைக்கண்ணா, உன் வேலையை பாரு, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
அவனை அப்படியே தெட்டி விட்டுனா அவனால நம்ம கையில செட் ஆக மாட்டான்.
நீ கொஞ்சம் வாய மூடிங்கிறியா? சொல்லு சொர, என்ன விஷயம்?
இது என் பொண்டாட்டி, இது என் புள்ள, என்னால வேலை செய்ய முடியல. என் வேலையை என் புள்ளி குத்துரு முதலாளியா.
ஆஹ் அப்பங்கார நீ வேலை செஞ்சா அப்படியே எல்லாம் பறக்கும். இது வேற புள்ளி வார்த்தைக்கு வந்து விடுறாரு.
முதலாளியா நீ இருக்கிறதா பாக்குறேன், எல்லாம் அவனை மௌனம் உண்டுலன்னு பண்ணுவேன்.
உடியா அவன் பாட்டு கத்திங்க எடுக்கிட்டான். சரி என்ன ஆச்சு உன் உடம்புக்கு? திடீர்னு அவன் பையனை இட்டுனார வேலைக்கு?
சம்பாதிச்சு சம்பாதிச்சு போட்டா துண்ணு உக்காந்து இருக்கான். இப்பயே வேலை கத்துனா தானே கரெக்டா இருக்கான்.
அப்படி சொல்றியா? என்னப்பா ஒழுங்கா வேலை செய்வியா?
சொல்றா, கேக்குறாருல.
ஆ, நல்லா செய்வேன்.
என்னப்பா உன் பையனோட பேச்சு ஒரு மார்க்கமாக்குதா?
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.